இவரது மனைவி 42 வயதான ஜெயசித்ரா. இந்த நிலையில் ஜெயசித்ரா தனது 2 குழந்தைகளுடன் உசிலம்பட்டியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு விட்டு பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு 30ஆம் தேதி இரவு தூத்துக்குடிக்கு காரில் திரும்பிக் கொண்டிருந்தார். அந்த காரை தூத்துக்குடியைச் சேர்ந்த 55 வயதான கணேஷ் என்பவர் ஓட்டிச் சென்றுள்ளார். மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் தூத்துக்குடிக்கு 15 கிலோமீட்டர் முன்பாக உள்ள குறுக்குச்சாலை அருகே திடீரென சாலையின் வலதுபுறத்தில் காரை டிரைவர் நிறுத்தியுள்ளார். அப்போது சில நிமிடங்களில் பின்னால் வந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பகுதியைச் சேர்ந்த ஐயப்ப பக்தர்களின் வேன் ஒன்று நின்று கொண்டிருந்த கார் மீது பயங்கரமாக மோதி சாலையில் தலை குப்புற கவிழ்ந்தது. காரும் இந்த விபத்தில் முற்றிலுமாக சேதமடைந்தது. இதில் காரில் இருந்த ஜெயசித்ரா, வேனில் இருந்த ஐயப்ப பக்தர்கள் கொளஞ்சி ரவிக்குமார், அழகன், திருமலை, சதீஷ்குமார், பிரவீன், கிரண், ராணி.